நம்ம palani மந்திரி சில்க்ஸோட மக்கள் சேவை பிரிவில் ஆஃபர் போட்டிருக்கிறாங்க இல்லைங்க. அதில் full hand half hand formal சட்டையில் வெறும் இரநூறுவா தானுங்க. சைஸும் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் எல்லா ரகத்துலையும் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் சட்டைக்கு துணி எடுக்கிறதுனால மினிமம் முந்நூறுரூவா நானூறுரூவா வேணுங்க. அது போக தையக்கூலி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சட்டையை இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபாய்க்குள்ள பிரமாதமாக எடுத்து போடலாமுங்க. பிளைனு, செக்குடு, டிசைனு, பேட்டர்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகைராவிலையும் வச்சிருக்கிறாங்க. பெரியவங்களுக்கே ரெடிமேட்ல ஒரு பேண்ட் சட்டை ஐநூறுரூவாயில எடுத்து போடலாம்னு நம்ம மந்திரி சில்க்ஸில் ஏற்கனவே முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு இவங்க ஆஃபரில் பேண்ட் விற்கிறாங்கன்னு வீடியோ போட்டிருக்கிறோம், அதையும் பாருங்க. இன்னொரு சந்தோஷமான விஷயம்ங்க, இந்த மக்கள் சேவை பிரிவு ஆஃபருங்கிறது காலையில் பத்துலேருந்து பதினோரு மணி வரைக்கும் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இனிமேல் சாயந்தரமும் கொடுக்குறாங்களாமா அஞ்சுலேருந்து ஆறு மணி வரைக்கும். கம்மி விலையில இருக்குது, தரம் எப்படி இருக்குன்னு எல்லாம் யோசிக்க வேண்டாம். அவங்க நேரில் போய் பாருங்க, சும்மா தரமெல்லாம் தாறுமாறா இருக்குது. துணிமணியெல்லாம் தொட்டு பார்த்தா நெகு நெகுன்னு இருக்குதுங்க. அருமையான சட்டை பேண்ட்டுங்க. நீங்க பாக்குறதெல்லாம் இன்னைக்கு ஸ்டாக்ல இருந்து எடுத்த டிசைனுங்க. இதுல ஏதாவது மனசுக்கு பிடிச்சிருந்தா மடார்னு போய் எடுத்துருங்க. அப்புறம் பின்னாடி போனீங்கன்னா புது ஸ்டாக்கு புது டிசைன் தான் கிடைக்குங்க.